பாட்டுக்கு வேலை வேலைன்னு மிதமிஞ்சியமான உழைப்பிலேயே போட்டுட்டு இருக்கிற உன்னோட ஆரோக்கியம் போயிருச்சு, உன்னோட இளமை போயிருச்சு, நீ சந்திக்க இருக்கக்கூடிய நல்ல தருணங்கள் போயிருச்சு, நல்ல மக்கள் போயிட்டாங்க, இனி கேட்டாலும் திரும்ப வர முடியாத டைம் போயிருச்சு. இத்தனையும் இழந்து நீ ஓடிட்டு இருக்கிறியே, கடைசியில போய் தள்ளாத வயசுல போய் தொம்முன்னு கீழே விழுந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் உனக்கு திருப்பி வருமா? எதுக்கு ஓடுன, ஏன் ஓடுன, எதுக்காக ஓடுன, எதுவும் தெரியாது. ஆனா நான் ஓடுவேன். இன்னுமே நிறைய பேர் இருக்காங்க என்கிட்ட. நிறைய பேர் கிளாஸ்க்கு வரும்போது கவுன்சிலிங்ல சொல்ற விஷயம், அது கணவன் மனைவி பத்தி இருந்தாலும் சரி, மனைவி கணவனை பத்தியோ இல்லை குடும்ப அன்பர்களை பத்தியோ சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, குருஜி சரியா தண்ணியை குடிக்க மாட்டான், சரியா சாப்பிடவே மாட்டேங்கிறான், எப்ப பார்த்தாலும் வேலை வேலை நலையிறான், உடம்புல ஒரு சின்ன வலி வந்தா கூட டாக்டர்கிட்ட வர மாட்டேங்கிறாங்க, இப்படியே தான் இருக்கிறாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து அங்கே இருக்க மாட்டேன்றாங்க, உடனே ஓடிடுறாங்க. நான் கேட்குறேன், இவ்வளோ ஓடி போய் என்ன சாதிக்க போறோம் நம்ம? உங்க ஸ்வதர்மாவை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க வேலையிலும் ஆனந்தமா இருப்பீங்க, வேலை இல்லாத போதும் ஆனந்தமா இருப்பீங்க.